இன்றைக்கி வந்து ஒரு தரமான சிறப்பான சம்பவம் நடந்திருக்குன்னே சொல்லாங்க. ஸோ எதை பற்றி நான் இப்போ சொ பேசுகிறேன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீட்டு விஷயந்தான். நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களை வந்து கொலை ப கொலை பண்ணியிருக்குன்னே சொல்லாங்க. ஏன்னா பல மாநிலத்தில், பல மாநிலம் இல்லை, எல்லா மாநிலத்துலேருந்தும் நீட்டுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. சமீப சமீபத்தில் நடந்த இந்த மே மாதம் நடந்த ஒரு இந்த நீட்டில் வந்து நிறைய ஃப்ராடு வேலை நடந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீட்டை பற்றி இப்போ நிறைய கட்சிகளும் வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து நாங்கள் இது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு மாதமாக வந்து திரு விஜய் அவர்கள் வந்து ஏன் நீட்டை பற்றி ஏன் அவர் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டிருந்தோம். ஏன்னா விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ரசிகர் பட்டாளம் ஜாஸ்தியாக இருக்குது. அவர் கண்டிப்பாக ஒரு நிறைய அதை இப்போது சமீப காலமாக வந்து படிக்கிற மாணவர்களுக்கு வந்து அவர் வந்து எத்த மா மாணவர்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அந்த நிகழ்ச்சியில் கூட வந்து விஜய் ஏன் வாயை திறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு மாதமாக விஜயை வந்து கேட்டுகிட்டு இருக்கோம். அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் ஏன் நீட்டை பற்றி ஏன் குரல் கொடுக்க மாட்டேன்னு கேட்டுருந்து நாங்கள் தான் கேட்டு கொடு கேட்டுட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக இதில் நாங்கள் பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் ரோஸ்ட் பிரதர்ஸ். ஸோ நாங்கள் வந்து நேரடியாகவே சொல்லிடுறோம், என்ன சார் நீங்கள் குரல் கொடுக்கல. ஸோ வந்து எங்களுடைய குரலை அவர் கேட்டு இதை வந்து பேசியிருக்காருன்றது நாங்கள் பெருமையாக சொல்லிப்போம். ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கூட ஒரு சின்ன பையன் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், படிக்கிற பையன் வந்து நான் நான் கண்டிப்பாக நீட்டை பற்றி நான் பேசுகிறேன், விஜய் விஜயோட ரசிகர் நான், அவர் ஏன் வந்து நீட்டை பற்றி பேச மாட்டார், கண்டிப்பாக நான் கேட்பேன்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த வீடியோ வந்து பயங்கரம் வைரல் ஆச்சு, எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ விஜய் சாருக்கும் கண்டிப்பாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பேசவே மாட்டேன்னு சொன்னவர் பேசுகிறாருன்னா அதுவும் எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். இதில் வந்து நான் இன்னொரு டீப்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் சொல்ல சொல்லணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இன்றைக்கி நடந்த சம்பவத்தில் நிறைய மாற்றங்கள் இருந்துச்சுங்க. நிறைய நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு. ஏன்னா போன வீடியோ நாங்கள் பேசியிருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா செந்தூரம் பொட்டு வச்சுருந்தார், ஆரஞ்சு பொட்டுலாம் வச்சுட்டு வந்தார். நாங்கள் சொல்லியிருந்தோம் எதுக்கு இந்த பொட்டு, இந்த பொட்டுனால வந்து ஏதாச்சும் ஒரு குறியீடு போயில எல்லோரும் பேசுவாங்க, இது தேவையில்லாதுன்னு சொல் சொல்லிட்டு நாங்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் அந்த குங்குமம் இந்த செந்தூரம் வைக்காமல் வந்தார். அது முன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் திருநீர் வைக்க சொன்னோம், திருநீர் இங்கே லைட்டாக குங்குமம் வச்சுட்டு வந்தார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, என்னடா அது, ஸோ நம்ம பேசுகிறத வந்து கவனிக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுது. அப்படி தான் நடந்து நடந்துட்டுருக்குன்னு சொல்லலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து மிக ஒரு தெளிவாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கார். தொடக்கத்திலே நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஸோ என்ன எதை பற்றி பேச போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, நீட்டை பற்றி தான் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாமே வந்து கை தட்டினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பூரிப்பாக இருந்துச்சு. அதேமாதிரி இன்னொரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொன்னார். இது வந்து இந்த தமிழக அரசு வந்து நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய முழு ஆதரவையும் தமிழக அரசுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த அரசு மேலே வந்து நிறைய பேருக்கு வந்து அதிருப்தி இருக்கலாம், வந்து இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாம், கரெக்டு. ஆனால் வந்து நல்லது செஞ்சால் அதை பாராட்டுற குணம் கண்டிப்பாக இருக்கணும். அது விஜய் சாருக்கு இருக்குது. அது அதுக்காக என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம், ரோஸ்ட் பிரதர்ஸ் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். அதில் என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நீட்டை வந்து நீட்டு விலக்கு வேணும்னு சொல்லிட்டு வந்து சட்டசபையில் வந்து ஒரு தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து என்னுடைய வந்து முழு ஆதரவையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அதாவது இந்த அரசு அரசாங்கத்துடைய இந்த திமுக அரசாங்கத்துடைய கொள்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்வியை வந்து பொதுப்பட்டியலேருந்து எடுத்து மாநில கொள்கையாக மாற்றணும், மாநில கல்விக் கொள்கையாக கொள்கையாக மாற்றணும்னு சொல்லி சொன்னார். அதுவும் கேட்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், அதாவது கல்வின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஏற்ப மாதிரி மாற்றணுன்றது அது வந்து எப்போவுமே வந்து இந்த இந்த திமுக அரசு சொல்கிறது. ஸோ அதன்படி சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள்லாம் சொல்ல சொல்கிறாங்கன்னா சிலவங்க தான் வந்து இந்த மத்திய மத்திய அரசு சொல்லுவாங்க, அப்புறம் சிலவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒன்றிய அரசுலாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஒன்றிய அரசுன்ற வார்த்தை அவர் சொன்னதுக்கே நிறைய பேர் வந்து கதறி இருப்பாங்கன்னே வச்சுக்கலாம். அப்படி தான் கதறிட்டாங்கன்னு வச்சுங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீட்டை பற்றி விஜய் வந்து அவ்வளோ தெளிவாக அவ்வளோ தெளிவாக வந்து சொன்னது வந்து சந்தோஷமாக இருக்குது. அதே அதன்படி பார்த்தீங்கன்னா கல்வின்றது வந்து எப்படின்னா ஜாலியாக படிங்கய்யா, ஈஸியாக படிங்க, ஃபன்னாக படிங்க, ஃபன்னாக எடுத்துக்கோங்க, சந்தோஷமாக படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அது உண்மை. நிறைய பேர் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. நீ படி படின்னு சொல்லிட்டு, அதாவது அவன் சந்தோஷமாக ஈஸியாக இது நான் படிக்கலாம் அப்படின்னு நினச்சி படிக்கிறத விட இவங்க பண்ணுற டார்ச்சரில் வந்து குழந்தைங்களை வந்து அது வந்து அது அவங்களுக்கு எதுக்குடா நம்ம ப படிப்பு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது. ஸோ இந்த விஷயத்தை விஜய் சொன்னதுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நிறைய வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசியிருக்காரு. இப்போதைக்கு விஜயோட குரல் வந்து கண்டிப்பாக தேவைப்பட்டதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஏன் சார் நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்க, ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டிருந்தோம். கண்டிப்பாக வந்து எங்கள் பேச்சும் கேட்டு எங்களை மதித்து விஜய் சார் வந்து குரல் கொடுத்துருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும் ரோஸ்ட் பிரஸ் சார்பாக வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதேமாரி வந்து பல விஷயங்களில் வந்து விஜய் வந்து விஜய் அவர்கள் வந்து குரல் கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது ரோஸ்ட் பிரஸ் சார்பாக கேட்டுக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாமே கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து அவங்க வந்து ஸ்டேட் சிலபஸ் படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸ்டேட் ஸ்டேட் ப படித்த சிலபஸ் படித்த பசங்களுக்கு வந்து என்சிஆர்டி நீங்கள் படித்து கொண்டு வந்து நீங்கள் அதை கிளியர் பண்ணாதான் வந்து டாக்டர் ஆக முடியும்னா அது எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை தான் வந்து இந்த அரசாங்கமும் வந்து எதிர் பல கட்சிகளும் வந்து எதிர்த்து சொல்லியிருந்தாங்க. இதை இது இந்த மாதிரி பண்ணால் எப்படி ஒரு டாக்டர் ஆக முடியும், கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து எப்படி வந்து படித்து டாக்டர் ஆக முடியும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது அது வந்து இப்போ விஜய் சாரும் பேச ஆரம்பிச்சனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அதான் சில விஷயங்கள் வந்து கரெக்டாக பேசுகிறாரு. அதாவது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா எதிர்த்து பேசுகிறோம் சீமான் போன்ற கட்சின்ற பேரில் வேறு நடத்தின்னு இருக்காரு. இவருக்கு இதெல்லாம் வந்து கேட்குமா கேட்காதான்னு சொல்லிட்டு தெரியல. அது என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஒரு அரசு இல்லை திமுக அரசு தப்பு பண்ணுதுன்னு வச்சுங்களேன், தப்பு பண்ணுதுன்னா அது வந்து விமர்சனம் பண்ணு, ஒரு நல்லது செஞ்சால் பாராட்டணும்ல.
அந்த மனசு உங்ககிட்ட இருக்கா சீமான் சார்? கிடையாது. விஜயை பார்த்து கற்றுக்கோங்க. நீங்கள் தம்பி தம்பின்றீங்களே, இப்போ இந்த பேச்சே உங்களுக்கு வந்து கதி கலங்கிட்டு இருக்குமே. இவருக்கு மட்டும் கலங்கிருக்காது, பிஜேபியும் கலங்கியிருக்கும், நாம் தமிழர் தம்பிகளுக்கும் க கலங்கிருக்கோன்னே சொல்லலாம். ஆனால் விஜய் பண்ணது வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவம், மிகப்பெரிய பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரியான வந்து நீங்கள் வந்து எதிர்த்து கேட்கணும். அதே மாதிரி வந்து அந்த சிஏ பற்றி சிஏ பற்றி நீங்கள் பேசணும், இந்த ஆக்டை பற்றி நீங்கள் ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்லணும். அதாவது தமிழ்நாட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும், உண்மையான நல்ல விஷயங்களுக்கும் விஜய் அவர்கள் வந்து குரல் கொடுக்கணுன்றது இது ரோஸ்ட் பிரஸ் சார்பாக வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம்.